வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q one result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது TATA STEEL. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக நூற்றி அறுபத்தி மூணுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நூற்றி அறுபதுன்னு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய பிஇ வேல்யூஷன் ஜோன் பார்க்கும்போது கரண்ட் பிஇக்கு ஓவர் வேல்யூவேஷனாகவும் ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு அண்டர் வேல்யூன்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு மாடரேட்டாக இருக்குது. அதே மாதிரி ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டிங்கிறது கொஞ்சம் லோவாக இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி டாலரன்ஸில் இருக்குது. பிஇ நமக்கு வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன், பிபி நமக்கு வந்து இன்னும் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. இப்போ பிஇ எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷன் போது நம்ம கவனத்தில் இருக்கணும். நமக்கு எப்போ இபிஎஸோட டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லை டிக்ரீஸ் ஆகுதோ அப்போ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி முப்பத்தி ஒன்று, அதனால ஹை வாலட்டாலிட்டி. இப்போ இவங்க ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டோடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டு ஆனுவலைஸ்டாக நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஏழு பர்சன்ட்டுக்கான குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. ரெவென்யூக்கு ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக ஒரு செவன் பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது இரநூத்தி எண்பத்தி மூணு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இது சிக்னிஃபிகண்ட் பர்சன்டேஜ், இதை நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். அதே மாதிரி குவார்டர்லியை பொறுத்த வரைக்கும் ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் அப்படிங்கிறது அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு நாலு பர்சன்ட்டுக்கான க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ன்னு பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ ரெண்டு புள்ளி எட்டு பர்சன்ட் குறைஞ்சு போயிருக்கிறான். நெட் ப்ராஃபிட் நூற்றி பதினாறு புள்ளி அஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான். இப்போ கியூ டு கியூன்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு மூணாயிரம் கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா ஒரு எழுநூறு கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் பார்த்தோம்னா ஒன்று புள்ளி ஏழுன்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் பாயிண்ட் செவன் கூட.
அதே மாதிரி இபிஎஸோட டிடிஎம்னு பார்க்கும்போது மூணு புள்ளி ஆறுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் பாயிண்ட் நைன் வந்து கூட. இப்போ நம்ம வந்து இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு மூணு குவார்டரா நம்ம பார்க்குறோம். மூணு குவார்டருங்கிறத காட்டிலும் நமக்கு வந்து ஒரு நாலு குவார்டர்னு வச்சுக்கலாம். பட் நடுவில் ஒரு குவார்டர்ல வந்து ஸ்டாக்னேட் ஆயிடுச்சு இல்லாட்டி கம்மி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கலாம். இந்த நாலு குவார்டர்ல இந்த கடந்த ரெண்டு குவார்டரை வந்து நல்ல இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல டேர்ன் ஆயிருக்கிறான். இது அப்படியே சஸ்டைன் ஆகி கூடிக்கிட்டு போனா அப்படின்னு சொன்னாக்க இது ஒரு நல்ல அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இந்த ரெண்டு குவார்டருக்கான அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு சொன்னாக்க, இது வந்து நம்ம எக்ஸிட் ஆக போகிறதெல்லாம் ஃப்ராக்ஷனில் எக்ஸிட் ஆக போகுது. இவன் ஹோல் நம்பர்லேயே எடுத்துட்டு வந்தா அப்படின்னு சொன்னாக்க இது ஒரு நல்ல லீட் எடுக்கிறதுக்கான பாசிட்டிவ் மூவ்மெண்ட், அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான லீட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல ஒன்று புள்ளி இருபத்தோரு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல ஒன்று புள்ளி ஜீரோ ஏழு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இதுல எம்எஃப் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஆறு குவார்டரா அப்படியே ஸ்லோவா அவங்களுடைய ஹோல்டிங்கை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே வந்திருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் இந்த ஆறு குவார்டர்ல ஒரு குவார்டரை விட்டுட்டு பாக்கி எல்லா குவார்டர்லையும் ஸ்லோவா டிக்ரீஸ் பண்ணிக்கிட்டே வந்திருக்கிறாங்க. இதையும் நம்ம கவனத்துல எடுக்கிறோம். இவனுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ எழுபத்தி மூணு, ஃபேர் ப்ரைஸ் எழுபத்தி எட்டு, கரண்ட் ப்ரைஸ் நூற்றி அறுபது, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ரெண்டு புள்ளி ஜீரோ ஆறு. ஸோ இப்போ இது நமக்கு வந்து பார்த்தோம்னா ரெண்டுன்னு வந்தாலே எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். பொதுவாக வந்து ஒரு நார்மல் சுச்சுவேஷனில் ஒரு அப்சைட் மூவ்மெண்ட்டில் ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோவை நம்ம ஒன்று ஒன்று புள்ளி அஞ்சு, ரெண்டு ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு ரெசிஸ்டன்ஸ் அசியூம் பண்ணுவோம். இப்போ அவன் ரெண்டை கடந்துருக்கிறான். இப்போ ரெண்டை கடந்துருக்கிறான்னா அவனுக்கு அடுத்து இருக்கக்கூடிய ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒன்று ரெண்டு புள்ளி ரெண்டு இருபத்தி அஞ்சு, இன்னொன்று ரெண்டு புள்ளி அஞ்சு. இது மேலே போனாக்க அதுக்கு ரெண்டுத்துக்கும் இருக்குது. சப்போஸ் கரெக்ஷன் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னால் அவனுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி ஒன்று புள்ளி எழுபத்தி அஞ்சு, ஒன்று புள்ளி அஞ்சு அப்படிங்கிறது ஒரு இமீடியட்டாக ஒரு சின்ன ரேஞ்ச், ஒரு ஒரு சின்ன ரேஞ்ச் நம்ம பார்க்குறோம். அதிரி புதிரியா கரெக்ஷன்லாம் ஒன்று கீழே இறங்கலாம், அது வேற விஷயம். பட் இமீடியட்டாக இருக்கக்கூடிய ஒரு கரெக்ஷன் பார்த்தோம்னா நம்ம வந்து இந்த ஒரு ரேஞ்ச் பார்க்குறோம். அந்த ரேஞ்சில் நம்ம பார்க்கும்போது இப்போ இருக்கக்கூடியதுலேருந்து டூ பாயிண்ட் டூ ஃபைவ்னா நூற்றி எழுபத்தி அஞ்சாவும், டூ டூலேருந்து டூ பாயிண்ட் ஃபைவாக இருந்ததுன்னா நூற்றி தொண்ணூற்றி அஞ்சாவும், ஒன் பாயிண்ட் செவன்ட்டி ஃபைவாக இருந்தால் நூற்றி முப்பத்தி ஆறாவும், ஒன் பாயிண்ட் ஃபைவாக இருந்தால் நூற்றி பதினேழாவும் நமக்கு ஒரு ரேஞ்சு, ப்ரைஸ் ரேஞ்சு கிடைக்குது. இந்த ரேஷியோவை நம்ம ப்ரைஸாக கன்வெர்ட் பண்ணும்போது நமக்கு ஒரு ப்ரைஸ் ரேஞ்ச் கிடைக்குது. இப்போ மூவ்மெண்ட்டுக்கான என்ன வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இபிஎஸோடைய டிடிஎம் வந்து மூணு புள்ளி ஏழு இருக்குது. அதை ஆவரேஜ் பண்ணும்போது point nine three zero point தொண்ணூற்றி மூணு இருக்குது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இது நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான எக்ஸிட் ஆக போகிற பாயிண்ட் செவனை காட்டிலும் இந்த ஆவரேஜ் கூட இருக்குது. அதனால ப்ரீவியஸ் லோவை உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி.
அதே சமயத்தில் கியூ ஒன்னை காட்டிலும் இந்த ஆவரேஜ் கம்மியாக இருக்கிறதுனால ப்ரீவியஸ் ஹைட்டை உடைப்பானா அப்படிங்கிறதும் நமக்கு யோசனைக்குரியதாக இருக்குது. ஏன்னா ப்ரீவியஸ் ஹைட்டுக்கு போயிட்டு அதுக்கு மேலே கூட ஏறி இருப்பான். ஆக்சுவல் ரிசல்ட் வந்த உடனே அந்த ரேஞ்சுக்குள்ள ஒரு கரெக்ஷனை கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். சப்போஸ் நான் ஆனுவலைஸ்டாக எடுத்துட்டு போறேன், இப்போ நமக்கு இந்த குவார்டருக்கு இல்லை ஆனுவலைஸ்டாக எடுத்துட்டு போறேன் அப்படின்னு சொன்னான்னா அவன் டூ மேலே எடுத்துட்டு போறான்னா நம்ம ஃபேர் ப்ரைஸ் ரேஷியோவில் two two point two five two point five அப்படிங்கிற ரேஞ்சுக்கு நம்ம வந்து அசியூம் பண்ணிக்கலாம். இருந்தாலும் இது இந்த இபிஎஸோட டிடிஎம் அதோட ப்ரொஜெக்ஷன்ஸ் எடுக்கும்போது நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது நூற்றி பதினொன்னுலேருந்து நூற்றி ஐம்பத்தி எட்டு, அதோட மிட் பாயிண்ட் நூற்றி முப்பத்தி ஒன்று. இப்போ அவன் என்ன பண்ணியிருக்கிறான், நூற்றி அறுபது கிட்டக்க வந்து நின்றுட்டு இருக்கிறான். ஸோ இப்போ இவன் ஆனுவலைஸ்டாக எடுத்துகிட்டு போகிறதா இருந்தால் இதை உடச்சி இவன் மேலே நமக்கு ரேஷியோ பிரகாரம் எடுத்துகிட்டு போகணும். இல்லை நான் குவார்டர்லியாக தான் நான் உட்காந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ நமக்கு எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து சார்ட்ல மார்க் பண்ணுறோம். இப்போ நம்ம சார்ட்ல வந்து எஸ் ஒன்லேருந்து ஆர் ஒன் வரைக்கும் எடுத்திருக்கிறோம். இது வந்து எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ரேஞ்சஸ். அப்போ எஸ் ஒன்ங்கிறது நூற்றி அஞ்சுலேருந்து நூற்றி பதினஞ்சு, பிபி ஜோனில் பிபி பாட்டம் நூற்றி நாற்பத்தி மூணுலேருந்து நூற்றி ஐம்பத்தி நாலு, பிபி நூற்றி எண்பத்தி எட்டுலேருந்து இரநூத்தி ரெண்டு, பிபியோட டாப் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டுலேருந்து இரநூத்தி ஐம்பத்தி எட்டு, ஆர் ஒன் முந்நூற்றி அஞ்சுலேருந்து முந்நூற்றி இருபத்தி மூணு. இதெல்லாம் பிபி டாப்பே நம்ம வந்து ஆனுவலைஸ்டு பிபி டாப்பை ரீச் பண்ணோம்னாலே ஆனுவலை ஆனுவலைஸ்டு ரிசல்ட்டு நல்லா பாசிட்டிவாக ஒவ்வொரு குவார்டரையும் தூக்கிட்டு போனோம்னா அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போவாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இப்போ இந்த குவார்ட்டருக்கு என்ன ஆயிருக்கு, இது three months candle three months candle வச்சிருக்கிறோம். ஸோ இப்போ இந்த குவார்டருக்கான ஹைட் வந்து பார்த்தோம்னா நூற்றி அறுபத்தி அஞ்சு. இவன் என்ன பண்ணி வச்சிருக்கிறான், இந்த இடத்துல நூற்றி அறுபத்தி எட்டு வரைக்கும் போயிட்டு ஆக்சுவல் ரிசல்ட் வந்தோடனே திருப்பி இந்த ரேஞ்சுக்குள்ளே அவன் சுத்த ஆரம்பிச்சிட்டான். அப்போ இவன் வந்து அடுத்த குவார்டருக்கு பாசிட்டிவ் ரிசல்ட்டுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு அப்படின்னு சொன்னாக்க இந்த இந்த கேண்டிலோட ஹைட்டுக்குள்ள அவன் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறானோ அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த கேண்டிலோட ஹைட்டு, இப்போ கரண்ட் குவார்டருக்கு உண்டான கேண்டிலோட ஹைட்டுக்கும் ஹை அண்ட் லோக்கு ஏற்ற மாதிரி அடுத்த குவார்டருடைய பெர்ஃபார்மன்சஸ்க்கு ஏற்ற மாதிரி மேலே கீழே அட்ஜஸ்ட் ஆகும். சப்போஸ் வந்து அடுத்த குவார்டருக்கு ரிசல்ட்டு படுத்துருச்சு அப்படின்னு சொன்னால் எஸ் ஒன் கரெக்ஷனுக்கு வரலாம். எவ்வளோ எவ்வளோ தூரத்துக்கு அவன் வந்து பெர்ஃபார்மன்சஸ் POWER ஆயிருக்கோ அவ்வளோ தூரத்துக்கான கரெக்ஷன் நம்ம வந்து இப்போ இமீடியட் சப்போர்ட்டாக பார்க்கறது எஸ் ஒன். நல்லா வந்துச்சு, அடுத்த குவார்டருக்குலாம் நல்லா வந்துச்சு, பிபி பிபியை உடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால் பிபியை உடைச்சான்னா நமக்கு வந்து பிபி டாப் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். இதை ஆனுவலைஸ்டாக பிபி வரைக்கும் வேணால் நம்ம இந்த குவார்ட்டருக்கு வருதான்னு பார்க்கணும், அடுத்த குவார்ட்டருக்கு வருதான்னு பார்க்கணும். பெர்ஃபார்மன்சஸை பேஸ் பண்ணி தான் பிபி பிபியை உடைச்சானா பிபி டாப். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.